அருண் வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்வி கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் புரிஞ்சிச்சு. இப்போ வந்து பூட்டனார் அப்படின்னு சொல்லுவாங்க, தாத்தாக்கு அப்பா அப்படின்றது. இப்போ நம்மளுடைய அப்பாவோட அப்பா வந்து தாத்தா. இப்போ தாத்தாவோட அப்பான்னு எடுத்துக்கிட்டாக்க அது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போகுது இல்லை, அதனால் வந்து பாட்டன் பூட்டன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு உறவு முறைகளை நாம் பேசுகிறோம். அது வேண்டாம் இப்போது. அதனால் அந்த ஆன்மாவோட பேசணும்னு ஒரு நபர் வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா, இப்போ நான் மீடியம், நீங்கள் வர்றீங்க, எங்கள் அப்பாவோட அப்பாவோட அப்பா கிட்ட பேசணுன்னா நான் உங்களை பார்த்து கேட்குறது முதல் கேள்வி எதுக்கு தம்பின்னு தான் கேட்பேன். எதுக்கு தம்பி உங்கள் தாத்தாட்ட பேசுறதுக்கே முடியுமாங்கிறத முதல்ல பாருங்கள், அதுக்கடுத்து உங்கள் பூட்டன்ட்ட பேசுகிறதோ முப்பாட்டன்ட்ட பேசுகிறதோ அப்புறம் பார்க்கலான்னு தான் நான் கேட்பேன். இப்போ நாமும் நீங்களும் மட்டுமே பேசுகிறோம்ல, இப்படியே பேசலாம், உங்களுக்கு விளக்கம் சொல்கிற மாதிரி மற்றவர்களுக்கும் புரிந்து கொள்ளட்டும். எதுக்கு தம்பிங்கும் போது அதுக்கு சரியான காரணம் சொல்லணும். சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், எங்கள் முப்பாட்டனார் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தார், அதனால் வந்து அதோடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல, இப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அவர் எழுதி வச்ச அந்த பத்திரமோ இல்லை ஓலைச்சுவடியோ ஏதோ ஒன்றுத்தில் இருந்தது ஐயா, அதனால் நாங்கள் பார்க்க வந்தோம் கேட்க வந்தோம்னு சொல்கிறீங்க. அதை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு கருத்தாக இருந்தால் எங்கள் வழிகாட்டிகளை அழைத்து, அது எப்படின்னா 90% வந்து எங்களுக்கு புகைப்படம் வேணும், அவரை பற்றியான பேர், அவர் இறந்த தேதி, மாத வருஷம், இதெல்லாம் டீட்டெயில் வேணும். இத்தனையுமே நீங்கள் சரியான முறையில் கொடுக்குறீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அழைக்கலாம். நாங்கன்னு மற்றவங்க நான் அழைக்க விரும்பல, மன்னிக்கணும். நான் அழைக்க வாய்ப்பு உள்ளது. அழைக்கும் போது யாரை அழைப்போம்னா என்னுடைய வழிகாட்டிகளை தான். என்னுடைய வழிகாட்டி ஸ்டைல் எப்படி அப்படின்னாக்கா, அவங்க எதுக்காக இவன் கேட்கிறான் அப்படிம்பாங்க. ஐயா இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படிம்போம். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் சிறிது பொறுத்திரு அப்படிம்பாங்க. அப்போ வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது வரும். ஒரே பதில் கொடுத்துருவாங்க, அந்த ஆன்மா பிறவி நிலை அடைந்து விட்டது. யாரு நம்ம அழைக்கணும்ல, அவங்க முப்பாட்டன், அவர் பிறவி நிலை அடைந்து விட்டார் அப்படின்னு. பிறவி நிலை அடைந்து விட்டார் என்பது என்னுடைய வழிகாட்டிகள் சொல்லும். அந்த வழிகாட்டியின் மூலியமா ஐயா தம்பி உங்களுடைய முப்பாட்டனார் பிறவி நிலை அடைந்து விட்டார், அவர்கிட்ட கூப்பிட்டு பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பிறவி நிலை அடைந்தவர்களையும் அழைத்து பேசலாம் என்கிறார்கள். இது எனக்கு சற்று முரண்பட்ட கருத்து. ஏனென்றால் நான் ஒரு சிலர்கிட்ட சொல்லக்கூடிய நான் ஒரு பிறவி நிலை அடைஞ்சிருக்கிறேன், என்னுடைய ஆன்மாவை நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு கொடுத்துருக்குறேன், சொல்கிறேன். நானே என்னை ஆட்கொடுத்து அவங்களுக்கு கொடுக்குறேன். நான் நீங்கள் பேசுங்க, நான் வேணா ஒரு 2 மணி நேரம் நான் தூங்குறேன், தூங்குற நேரத்தில் உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நான் தூங்குறேன். அப்போ என்னுடைய உடல் அமைதியாயிடும், என் மனம் அமைதியாயிடும், என்னுடைய ஆன்மா அமைதியாக இருக்கும், கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு. ஏன்னா இது வந்து வேற ஒரு ஆன்மாவை வந்து நான் தான் அதுன்னு பேசிட்டு சொல்லும். இப்போ சம்மந்தப்பட்டவரை நம்ம கூப்பிட்டு கேட்குறோன்னு வைங்க, நான் அவனை கூப்பிட்டு பேசினேன், எப்படி என்னன்னா, நீ என்ன கூப்பிட்டு பேசினே? எப்பா அதுதான்ப்பா நம்ம இப்போ பயங்கரமான ஜாப் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான், பெரிய இல்லைன்னா ஒரு மீட்டிங்கில் இருந்தேன், ஒரு கன்சல்ட்டிங்கில் இருந்தேன், ஒரு வேலையாக இருந்தேன், நீ எப்படி என்னை கூப்பிட்டு பேசியிருக்க முடியும் அப்படின்னு. ஆனால் மக்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நிலையை உருவாக்குறதுக்கு அப்படிப்பட்டது கொஞ்சம் சொல்கிறாங்க. அது யாருக்கிட்ட பேச முடியும்னா மானசீகமாக இல்லை, டெலிபதிலையும் பேசலாம். நாம் மதிக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கிற சித்தர்கள், சித்த யோகிகள், மகான்கள், இவங்கள்ட்ட வந்து மானசீகமாக பேசலாம். அந்த மானசீகமாக பேசும்போது வந்து இந்த அனுபவம் எனக்கும் ஏற்பட்டிருக்கு. என்ன நண்பர்கள், என்ன நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சிலர்கிட்ட நான் உரையாடி கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு ஃபீலிங் வரும். இப்போ எனக்கு ஃபோன் வரும் பாரேன் இன்னார்கிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷத்தில் மறுபடியும் ஃபோன் வரும். ஏனென்றால் நம்மளை மானசீகமாக மனசில் நினச்சி அவங்க உந்துதலின் பிரகாரம் அந்த ஃபோன் அடிப்பாங்க. ஆச்சரியப்பட்டிருக்காங்க, எப்படி சார்னு. ஐயோ அதை நீயும் பண்ணலாம்பா, அதுவும் நீ உனக்கும் வரும் அது அப்படி. ஏன்னா நாங்கள் சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போதே வரும். இப்போ கூட நான் ரெக்கார்டிங்கில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது கூட எனக்கு ஒரு ஃபோன் வரும்னு நான் குறிப்பிட்ட நபரை நினச்சேன்னா ஃபோன் வரும். 90% நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி உணர்வுகள் மூலியமாக அவங்களை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் ஆன்மாக்களை கூப்பிட்டு பேசலாம்ன்றது ஒரு வகை. ஆனால் பிறவி நிலை அடைந்த ஆன்மாக்களை அழைத்து பேச முடியும் என்பது என்னுடைய தனிப்பட்ட முறையில் அது சரியில்லை, அது நடக்காத ஒரு காரியம். ஏன்னா நீங்கள் கேட்ட இந்த ஒரு கேள்விக்கு இவ்வளோ நேரம் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கணுன்றது தான். இப்போ அருண் மட்டும் இல்லை, மற்றவர்களும் தெரியணும். என்னுடைய பதிலில் ஏதாச்சும் முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் மறுபடியும் அதை வச்சு கேள்வி கேளுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கூட வந்து அந்த ரத்த கட்டறையை பற்றி பேசும்போது வந்து அருண் வந்து அதோடைய உள்ள எந்த விஷயமும் இல்லாமல் அடுத்த கேள்விக்கு நீங்கள் போயிட்டீங்க. அது என்ன நான் கொடுத்தது சரியா? அதுதான் என்னுடைய கேள்வி. நான் கொடுக்கக்கூடிய என்னுடைய பதில்கள் வந்து சரி என்றால் சரி என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் அதில் உள்ள ஏதாவது இல்லை சார் இது இப்படி இருக்குதே சார், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார் அப்படின்ட்டு ஒரு சிலர் கேட்குறாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் கேள்வி கேளுங்க. நன்றி நன்றி நன்றி.